நெதன்யாகு பதவி விலக கோரி இஸ்ரேலில் வலுக்கும் போராட்டம். ஜெருசலத்தில் வ.ன்.மு.றை வெடித்ததால் பரபரப்பு. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இல்லத்திற்கு வெளியே நடைபெற்ற போராட்டத்தில் வ.ன்.மு.றை வெடித்ததோடு யூதர்கள் சிலர் இஸ்ரேல் கொடியை தீ வைத்து எரித்த காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. ஹமாஸால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேல் கைதிகளை பேச்சுவார்த்தை நடத்தி மீட்க கோரி கடந்த பல மாதங்களாக கைதிகளின் குடும்பத்தினர் நெதன்யாகு அரசை வலியுறுத்தி வருகின்றனர். தொடர் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஜெருசலத்தில் உள்ள நெதன்யாகுவின் இல்லத்திற்கு வெளியே சுமார் 3000 பேர் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிணைய கைதிகளை பேச்சுவார்த்தை மூலம் மீட்க வேண்டும், நெதன்யாகு உடனடியாக பதவி விலக வேண்டும், உடனடியாக தேர்தல் நடத்த வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தினர். யூதர் ஒருவர் இஸ்ரேல் கொடியில் தீயில் வீசும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் பிற நகரங்களிலும் இதேபோன்று போராட்டத்தின் போது போலீசாருடன் யூதர்கள் கைகலப்பில் ஈடுபட்டதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.